நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போது அஞ்சலியை அடி அடி நடிச்சு இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே துரத்த போகிறாரு. அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுச்சு. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட்லேயே முடிச்சுக்கிட்டோமே, ஒரு ஐம்பது பர்சன்ட் கேட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தான். ஆனால் அதே சமயம் இப்போது எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நல்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மீன் வந்து பார்த்தீங்கன்னா தானாக வலையில் மாட்டும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் இருந்துட்டுருக்கான். இப்போது இருபது பர்சன்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டு கடைசியில் எல்லாத்தையுமே முடிக்க போகிறது தான் இந்த அஞ்சலியோட பிளானாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். சரி விடு, எட்டு எண்பது பர்சன்ட் கிடச்சிச்சு. இதுக்கு முன்னாடி கௌதம் கிடச்சிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவோட ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷை போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணி அவனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆளுங்களை வச்சு அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு நம்ம ஜானகியோட பேச்சை கேட்டுக்கிட்டு, அதாவது ஜானகி சொல்கிறாங்க, இந்த ப இங்கே பாரு கார்த்திக், நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத. அஞ்சலியோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோட வாரிசு ரெட்டை குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கு. அந்த ரெட்டை குழந்தைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு எனக்கும் ஆசையாக இருக்கும். அப்போனா உனக்கும் ஆசையாக இருக்கும். அஞ்சலி ஒரு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உன்னையோ என்னையோ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே பாருங்கள் நம்ம குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா மிதழுது, துள்ளுது, தாவுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம குடும்ப டாக்டர் ஒருத்தங்க இருக்காங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை சொல்லி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கலாம். அதாவது ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஜஸ்ட் ஒரு செக்கப் நம்ம வீட்லேயே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். வெளியே போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு வேறு டாக்டர் கிட்ட போகிறதுக்கு பயப்படுறான். அவங்க நமக்கு தெரிஞ்ச டாக்டர், அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்கன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் இப்போ என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை ரெட்டை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா மிதழுது, துள்ளுது, தாவுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வாயால் கேட்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக்கும் இதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இப்போது இந்த அஞ்சலி வசமாக சிக்க போகிறான்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரியாமல் ரொம்ப சந்தோஷத்தோட ரெக்கை கட்டி பறந்துட்டுருக்கான். எண்பது பர்சன்டேஜ் சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது இந்த நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு டாக்டர்லாம் வர வச்சு செக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்படி ஏற்பாடு பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போது செக் பண்ணிவிட்டு வந்து உண்மையாக சொன்னவங்க இப்போது பயங்கரமாக அதிர்ச்சி. அதாவது டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொன்ன உடனே, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே அஞ்சலி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, அவள் பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே பயங்கரமான அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் உண்மையாக அவள் சொல்கிறீங்க டாக்டர், நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகே சொல்லும்போது அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம மகேஷும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறான். இதை கேட்டதும் அஞ்சலியை அப்படியே அடி அடி நடித்து விள விளாசுறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் தயாராகிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.